நடவு பண்ணி கிட்டத்தட்ட ஒரு எழுபதுலேருந்து எண்பது நாட்களுக்குள்ள ஒரு செடி எந்த அளவுக்கு வந்து வேரோடி கிளை பிரிஞ்சு எப்படி வந்து பூக்கள் வந்து பால் பூக்கள் வந்து இறக்கும்னு சொல்லி பாருங்கள். அதுவும் இல்லாமல் அடியிலேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இதெல்லாம் வந்து செடியிலேருந்து வந்த பால் பூக்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து மணி கட்டியிருக்குன்னு சொல்லி பாருங்கள். சக்ஸஸ்ஃபுல் அக்ரிகல்ச்சர் ஃபார்மிங் ரன் பண்ணணும்னா நம்ம சொல்கிறோம், உங்களுக்கு பாக்கு மரத்துலேருந்து ஒரு மரத்துக்கு எனக்கு எழுநூறுவா வருமானம் வருதுன்னா ரெண்டு பாக்கு இடையில நீங்கள் ஒரு செடி மிளகு நடும்போது அதுவும் ஒரு எழுநூறுவா வருமானம் கொடுக்கும். ஒரு ஏக்கருக்கு கிட்டத்தட்ட நீங்கள் வந்து ஒரு ஐநூறு பாக்கு மரம் வச்சுருக்கீங்கன்னா உங்களுக்கு ஒரு மூன்றரை லட்ச ரூபா வருமானம் தருதுன்னா அதே மூன்றரை லட்ச ரூபாயை மிளகும் தர ஆரம்பிக்கும். நாம சொல்கிறோம் மூன்றரை லட்ச ரூபா இல்லை, மிளகுலேருந்து எனக்கு ரெண்டு லட்ச ரூபா வருதுன்னா கூட உங்களுக்கு பராமரிப்பு செலவு பூரா மிளகு பார்த்துக்கிடுச்சுன்னா உங்களுக்கு பாக்கு மரத்தினுடைய லாபம் நிகர லாபமாக வந்து நிற்கும். அப்போ இது எப்படி நடக்கும்? ஓர் பயிர் சாகுபடி முறை இல்லாமல் பல பயிர் சாகுபடி, அடுக்குமுறை சாகுபடிலாம் இது வந்து சக்ஸஸாக நடக்கும். இது ஏன் மண்ணில் வருமா, ஏன் தோட்டத்தில் வருமா? நாம சொல்கிறோம் திண்டுக்கல் மாவட்டத்தில் தொடங்கி கோயம்புத்தூர், பொள்ளாச்சியிலேருந்து ஈரோடு, பவானி, சத்தியமங்கலம், இப்போ கடைசியாக சேலம் மாவட்டத்தில் இப்போ வந்து நம்ம வந்து பாக்கு மரத்துக்குள்ளே எப்படி சாகுபடி பண்ணுறது அப்படிங்கிறத நாம வந்து பார்க்குறோம். அனைவருக்கும் வணக்கம். உழவி ஆர்கனைசேஷன்லேருந்து நான் உங்கள் தினேஷ்குமார். இப்போ நாம் எங்கே இருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் கந்தசாமிபுரம் அப்படிங்கிற ஊரில் வந்து நாம் வந்து இருக்கோம். இந்த கந்தசாமிபுரத்தில் ராமசாமி சார் அப்படிங்கிற ஃபார்மருக்கு வந்து நாம் வந்து மிளகு சாகுபடி வந்து கொடுத்துருக்கோம். நிறைய விவசாயிகள் வந்துட்டு பாக்காட்டுக்குள்ளே எப்படி மிளகு சாகுபடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நடவு பண்ணி கிட்டத்தட்ட ஒரு எழுபதுலேருந்து எண்பது நாட்களுக்குள்ளே ஒரு செடி எந்தளவுக்கு வந்து வேரோடி கிளை பிரிஞ்சு எப்படி வந்து பூக்கள் வந்து பால் பூக்கள் வந்து இறக்கும்னு சொல்லி பாருங்கள். அதுவும் இல்லாமல் அடியிலேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இதெல்லாம் வந்து செடியிலேருந்து வந்த பால் பூக்கள் வந்து எந்தளவுக்கு வந்து மணி கட்டியிருக்குன்னு சொல்லி பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும். புதிதாக எந்தளவுக்கு வந்து பால் பூக்கள் இறங்கி பாருங்கள். பனியூர் ரகம் இத்தனைக்கும் பனியூர் ரகத்தில் எந்தளவுக்கு இறங்கின்னு சொல்லி பாருங்கள். நிறைய விவசாயிகள் வந்து பாக்காட்டுக்குள்ள என்ன சந்தேகம் இருந்ததுன்னா, சார் நான் கோழி வளர்க்குறேன், ஏதாவது டேமேஜ் பண்ணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நீங்கள் அப்படியே திரும்பி பாருங்களேன், எந்த அளவுக்கு வந்து கோழிகள் வந்து உள்ளே வந்து இறை எடுக்குதுன்னு சொல்லி பாருங்க. சரி, இந்த அளவுக்கு வந்து கோழிகள் வந்து பார்த்தீங்கன்னா இறை எடுக்குதே, அப்போ அதில் வந்து இந்த மணிக்கட்டிய மிளகுகள், இந்த மணிக்கட்டிய மிளகுகள்லாம் சாப்பிடுமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அங்கே வாங்களேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நடவு பண்ணி கிட்டத்தட்ட ஒரு எழுபதுலேருந்து எண்பது நாளுக்குள்ளே அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக மணி கட்டியது. எதையுமே வந்து கோழி கொத்தலைங்கிறதுக்கு இதான் உதாரணம். காரணம் அதனுடைய பூச்சி வராத காரணம் இலைகள் முதல் கொண்டு காரம் அடிக்கும். பார்த்தீங்களா? அது அடுத்த பால் பூக்கள் பாருங்களேன். அப்போது கோழி வந்து ஏதாவது செஞ்சிருமா, ஆடு மாடுகள் வந்து ஏதாவது சாப்பிடுமா அப்படின்னா மிளகு செடியை தொண்ணூறு விழுக்காடு பூச்சி வந்து தாக்காத காரணம் அதனுடைய இலை முதல் கொண்டு காரம் அடிக்கும். மற்றபடி நீங்கள் வந்து தோட்டத்தில் வந்து கோழிகள் வளர்க்குறீங்க, அதுக்குள்ளே வந்து விடலாமா அப்படிலாம் நிறைய விவசாயிகள் சந்தேகங்கள் இருந்தீங்க. தாராளமாக விடலாம் அப்படிங்கிறது தான். ரெண்டாவது, பாக்கு மரத்துக்குள்ளே எப்படி சாகுபடி பண்ணலாம், எத்தனை ஆண்டுகளுக்கு மேலான பாக்கு மரத்துக்குள்ளே செடி மிளகு சாகுபடி போகலாம், கொடி மிளகு சாகுபடி போகலாமா அப்படிங்கிற சந்தேகங்கள் உண்டான தீர்வை பார்க்கலாம். செடி மிளகு சாகுபடியை பொறுத்தளவுக்கு இந்த அளவுக்கு அதாவது மேட்டுப்பாத்தி அமைத்து பாக்கு மரத்தில் இந்த அளவுக்கு மேட்டுப்பாத்தி அமைத்து குழி எடுத்து நடவு பண்ணுறதை விட பாக்காட்டுக்குள்ளே இப்படி மேட்டுப்பாத்தி போட்டு அமைக்கிறது மூலியமா வேர் ஓட்டங்கள் பார்த்தீங்கன்னா வேகமாக நடக்கும். எதனாலன்னு சொல்லி கேட்டிங்கன்னா எடுத்து கட்டி அத்தனை மண்ணுமே பார்த்தீங்கன்னா லூஸ் சாயில்ஸாக இருக்கும். அப்போ அந்த லூஸ் சாயில் என்ன ஆகும், வேர் ஓட்டங்கள் நடக்க வேகமாக நடக்க வந்து வழிவகை செய்யும். இப்படி ரெண்டு பாக்கு மரத்துக்கும் இடையில வந்து ஒரு மிளகு செடி வந்து சாகுபடி செய்யலாம். பார்த்தீங்களா? நீங்கள் அப்படி கீழே பாருங்களேன், அங்கே பாருங்களேன், இப்படி ரெண்டு பாக்கு இடையில இடையில மேட்டுப்பாத்தி முறை அமைத்து சாகுபடி பண்ணலாம். எத்தனை ஆண்டு கால பாக்கு மரத்திலிருந்து நாம் வந்துட்டு மிளகு வந்து சாகுபடி செய்யலாம் அப்படின்னு சொல்லி நாம் வந்து கேட்டோம் அப்படின்னா, மூன்று ஆண்டுகளுக்கு மேலான பாக்கு மரமாக இருந்தால் தாராளமாக நாம் வந்துட்டு மிளகு சாகுபடிக்கு போகலாம். ஏன் மூணு ஆண்டுகளுக்கு மேலே போகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அறுபது விழுக்காடு நிழலும் நாற்பது விழுக்காடு இந்த அளவுக்கு வெளிச்சமும் வந்து தேவைப்படும். அப்போது நேரடி சூரிய வெளிச்சத்துலேயும் மிளகு சாகுபடி பண்ண முடியாது, வெளிச்சமே இல்லாமல் கும்மிருட்டிலையும் மிளகு சாகுபடி பண்ண முடியாது. அப்போது உங்களுக்கு வெயிலும் வேணும், நிழலும் வேணும். அது வந்து ஒரு சீராக வந்து இருந்துக்கிட்டே இருக்கணும். கிரீன் நெட்டு போட்டு பண்ணலாமா? இல்லைங்க, பண்ண முடியாதுங்க. மரங்களுக்குள்ளே பண்ணும்போது என்ன ஆகும்னா, ஒரு பெரிய அனல் காற்று அடிக்குதுங்கும் போது அது என்னாகும், அது வந்து ஒரு காற்று தடுப்பான அமையும். அந்த காற்று தடுப்பான அமையும் போது இது போல் வந்து தொடர்ச்சியாக வந்துட்டு மிளகு வந்து இறங்கும். இப்போ இங்கே வந்து பாருங்களேன், இப்போ இந்த செடியில் பூக்களுடைய எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா குறைவாக இருக்குது. கிட்டத்தட்ட இங்கே ஒரு பூ இருக்குது, இங்கே ஒரு பூ இருக்குது. ஆனால் என்ன ஆகுது பார்த்தீங்களா, இது எதுவுமே நுனிக்கல, அதிகப்படியான பக்க கிளைகளை உருவாக்குது. இந்த அதிகப்படியான பக்க கிளை உருவாக்க என்ன செய்யும், அதிகப்படியான மகசூலை கொண்டு வரும். எப்படி கொண்டு வரும்னா, இங்கே பாருங்களேன், இப்படி கொண்டு வரும். அடுத்தடுத்த செடிகள் நீங்கள் பார்க்கலாம். அப்போது ஒரு செடியில் இங்கே இருங்களேன், எந்த அளவுக்கு வந்து கிளைகள் வந்து பிரிச்சிருக்குன்னு சொல்லி பாருங்கள். இது கிட்டத்தட்ட மூணு மாதத்துக்குள்ளே இந்த அளவுக்கு வந்து கிளைகள் பிரிஞ்சிருக்கும். இந்த அளவுக்கு கிளைகள் பிரிக்கிறது மூலியமா செடி வந்து எந்த அளவுக்கு வந்துட்டு வீரியமாக வந்து வர தொடங்கும் அப்படின்னா இது மாதிரி வர தொடங்கும். இப்போ நாம சொல்கிறோம், ஓர் பயிர் சாகுபடி முறை இல்லாமல் பல பயிர் சாகுபடி முறை, அடுக்குமுறை சாகுபடிக்கு நீங்கள் போகும்போது ஒரு அக்ரிகல்ச்சரில் வந்து நாம் வந்து சக்ஸஸ் பண்ணிட முடியும் அப்படின்னு நாம் வந்து சொல்கிறோம். இங்கே வந்து பாருங்களேன், இந்த செடி பார்த்தீங்களா, நாம் சொல்கிறோம் செடி மிளகை பொறுத்தளவுக்கு சீசன் கிடையாது, அன்சீசனபிள் கிராப்பு. ஒரு செடிக்கும் இன்னொரு செடிக்கும் இப்படி இறங்கும். அடுத்து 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 இப்படி. இது பால் பூக்கள் மட்டும்தான் இருக்கா? இல்லைங்க, மணிக்கட்டிய பூக்கள் இருக்குது, அரை பிஞ்சுகள் கால் பிஞ்சுகளும் இருக்குது. இது எங்கே இருக்குது? பாக்காட்டுக்குள்ளே இருக்குது. அப்போது இப்போ பாக்குலேருந்து வந்து எனக்கு வந்து ஒரு வருமானம் வருது, ஒரு பாக்கு மரத்துலேருந்து எனக்கு வந்து ஒரு எட்நூறுரூவா வரைக்கும் வருமானம் வருது அப்படின்னா, நாம் சொல்கிறோம் ஒரு செடி மிளகானது முதல் ஆண்டில் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு மிளகு வர தொடங்கினாலும் முதல் வருஷம் நூறுலேருந்து இரநூறு கிராம் அளவுக்கு மிளகு வரும். பன்னிரெண்டு மாதங்கள்லேருந்து இருபத்தி நாலு மாதத்துக்குள்ள ரெண்டாம் வருடத்தில் ஒரு கிலோ அளவுக்கு வந்து மிளகு எடுக்கலாம். இன்றைக்கி சந்தை மதிப்பு ஒரு கிலோ மிளகு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுநூறுவாய்க்கு போகுது. அப்போ பாக்கு மரம் உங்களுக்கு என்ன விலைக்கு வந்து ஒரு பாக்கு மரம் வந்துட்டு குத்தகைக்கு எடுக்கிறாங்களோ அல்லது வந்துட்டு உங்களுக்கு பாலையாக எடுக்கிறாங்களோ காயாக எடுக்கிறாங்களோ, ஒரு பாக்கு மரம் ஒரு எழுநூறுவாய்க்கு போகுதுன்னா அதே அளவுக்கு ஊடு பயிராக மிளகும் போகும். அப்போ என்ன ஆகும் வருமானம்? ஒரு பயிர் சாகுபடி முறை இல்லாமல் இது போல் தொடர் சாகுபடி அடுக்குமுறை சாகுபடி போகும்போது உங்களுக்கு வருமானம்ங்கிறது பார்த்தீங்கன்னா இரட்டிப்பாகும். அப்போ இந்த மல்டி கிராப்பிங் சிஸ்டத்தின் மூலியமா, அதாவது தொடர் சாகுபடி முறையின் மூலியமா எந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து வருமானங்கள் கிடைக்கும் அப்படின்னா, ஒன்றில் வந்து பாக்கில் விலை இல்லைனாலும் கேஷ் கிராப்பான மிளகு பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து நமக்கு வந்து வருமானங்கள் கொடுக்கும். கிட்டத்தட்ட நாம் சொல்லியிருந்தோம், ஒரு செடி வந்துட்டு ஒரு அறுபதுலேருந்து எழுபது நாளில் வந்து பூக்க தொடங்கும். அப்போ நம்ம என்ன மாதிரி செடி கொடுக்குறோம்னா கிட்டத்தட்ட பதிமூணு மாதம் செடி கொடுக்குறோம், ஓராண்டுகள் நிறைவடைந்த செடி கொடுக்குறோம். எதனால வந்து ஓராண்டுகள் நிறைவடைந்த செடி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பொதுவாக மிளகு சாகுபடியை பொறுத்தளவுக்கு எல்லா செடிகளும் சல்லிவேர் உருவாக்கம் இருந்தாலே போதுமானது. அது வந்து ஈஸியாக வந்து ரூட் ஃபார்மேஷன் ஆயிரும், ஈஸியாக வந்து கிளம்பி வந்துடும். ஆனால் மிளகை பொறுத்தளவுக்கு மெச்சூர்டு ரூட் ஃபார்மேஷன் இல்லைன்னா மிளகு வந்து அவ்வளவு சீக்கிரம் வந்து வராது. அப்போது மெச்சூர்டு ரூட் ஃபார்மேஷன் எப்படி இங்கே உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இங்கே வந்து பாருங்களேன், மெச்சூர்டு ரூட் ஃபார்மேஷன் இருந்தால் தான் ஒரு செடி நடவு பண்ணி ஒரு அறுபது எழுபது நாளில் இப்படி வேர் ஓட ஓட பனியூர் ரகம் இப்படி இவ்வளோ நீளமாக பூக்கள் தள்ளும். பார்த்தீங்களா? சரி ரைட்டு. இது இதே மாதிரி கரிமுண்டா எப்படி தள்ளும்? கரிமுண்டா இப்படி தள்ளும். கரிமுண்டாவில் பிஞ்சு நிறையா இருக்குங்க. நாம் சொல்கிறோம் பனியூர் மூன்று இலைக்கு நான்கு இலைக்கு ஒரு பூக்கள் வந்தாலும் ஒரு பூவினுடைய நீளம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சுலேருந்து பதினாறு சென்டிமீட்டர் நீளம் வரும். ஆனால் கரிமுண்டா அடுக்கடுக்காக வந்தால் கூட ஒரு பூவினுடைய நீளம் பார்த்தீங்கன்னா தெரியும் அஞ்சுலேருந்து ஆறு சென்டிமீட்டர் அளவு தான் வரும். அப்போது உங்களுக்கு ரெண்டுலையும் பார்த்தீங்கன்னா நிகர ஈல்டு, அதாவது மொத்த குவான்டிட்டி எவ்வளோன்னு சொல்லி கேட்டிங்கன்னா கரிமுண்டாவாக இருந்தாலும் பனியூராக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரே அளவுக்கு ஈக்குவலைஸ்டாக வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் வந்து பார்க்கலாம், இங்கே பாருங்களேன், இந்த மாதிரி இந்த மாதிரி தொடர்ச்சியாக வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இது ஒரு செடிகள் இல்லை, இப்போ நான் பரவலாக எல்லா பக்கமும் இருந்தும் வந்து செடிகளை வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு ஒரு மூணு மாசத்துல ஒரு செடி எந்த அளவுக்கு வந்து பூக்கள் பூத்து கிளைகள் பிரித்து இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்க்கலாம். இது போல் வந்து ஓர் பயிர் சாகுபடி முறை இல்லாமல் அடுக்குமுறை சாகுபடி, பல அடுக்கு சாகுபடி இந்த மாதிரி நீங்கள் போகும்போது அக்ரிகல்ச்சரில் வந்து ஈஸியாக வந்து சக்ஸஸ் ரேட்டை வந்து அடைய முடியும். அப்படிங்க வாங்களேன், இதே நிலத்துல வெளியிலேருந்து கொண்டு வரப்பட்ட மிளகாய் இருக்குது. இது மிளகாய். இந்த மிளகாயில் இதெல்லாம் வைரஸ் தெரியுதுங்களா? முருடு கட்டியிருக்குன்னு சொல்லுவாங்க. ஒரே நிலம், ஒரே பாக்கு. அடுத்து மிளகு, இங்கே பாருங்களேன், இது மிளகாய்.
இது எப்படி முருடு கட்டி வந்திருக்கு, வைரஸ், பூச்சி தாக்குதல், நோய் தாக்குதல் இருக்கு. அப்படியே வாங்க, மிளகு இதில் எந்த அளவுக்கு மணி கட்டிருக்கு பாருங்க, பால் பூக்களை இறக்கின்னு பாருங்க. இப்போ நாம சொல்கிறோம் பூச்சி மேலாண்மையும் நோய் மேலாண்மையும் இது போல் மேட்டுப்பாத்தி அமைக்கும்போது உங்களுக்கு சாகுபடி ரொம்ப எளிமையாயிரும். அப்போது ப்ரொடக்ஷன் செக்டார், நர்சரி செக்டார்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு செடி எந்த அளவுக்கு வந்து கிளை பிரிக்கும், எந்த அளவுக்கு வளரும், அப்போ ஓராண்டுகள் அதை வந்து வளர்த்து அது கிளை பிரியுதா, மிளகு இறக்குதா, தொடர்ச்சியாக வந்து மிளகு வருமா அப்படிங்கிறத நாம் அனலைஸ் பண்ண பின்னாடி தான் ஃபார்மர்ஸுக்கு கொடுக்குறோம். அப்போது ரிஸ்க் பூரா வந்து நர்சரி செக்டாரில் எடுக்கனால என்னாகும், நீங்கள் நடவு பண்ணி சரியான முறையில் உர மேலாண்மை நீர் மேலாண்மை கொடுக்கும்போது என்னாகும், தொடர்ச்சியாக பூக்களும் பிஞ்சுகள் வர ஆரம்பிக்கும். பக்கத்து செடியில் இருக்க மிளகாயில் இருக்கக்கூடிய வைரஸும் வராது, பக்கத்து செடியில் மிளகா மிளகாயில் இருக்கக்கூடிய வந்துட்டு பூச்சியும் வந்துட்டு மிளகுக்கு வராது. அப்போது இதே வந்து பாக்கு மரத்தில் வந்துட்டு பேன் வருதுங்க, அந்த பேன் வந்துட்டு மிளகை தாக்குமா? தாக்காது அப்படிங்கிறதுக்கு இதானுங்க உதாரணம். மற்றபடி உள்ள வந்து கோழி மேய்து அதெல்லாம் எதுவுமே தொந்தரவு பண்ணாது. அப்போ ஒரு சக்ஸஸ்ஃபுல் அக்ரிகல்ச்சர் ஃபார்மிங் ரன் பண்ணணும்னா நாம சொல்கிறோம், உங்களுக்கு பாக்கு மரத்துலேருந்து ஒரு மரத்துக்கு எனக்கு எழுநூறுவா வருமானம் வருதுன்னா ரெண்டு பாக்கு இடையில நீங்கள் ஒரு செடி மிளகு நடும்போது அதுவும் ஒரு எழுநூறுவா வருமானம் கொடுக்கும். ஒரு ஏக்கருக்கு கிட்டத்தட்ட நீங்கள் வந்து ஒரு ஐநூறு பாக்கு மரம் வச்சிருக்கீங்கன்னா உங்களுக்கு ஒரு மூன்றரை லட்ச ரூபா வருமானம் தருதுன்னா அதே மூன்றரை லட்ச ரூபாயை மிளகும் தர ஆரம்பிக்கும். நாம சொல்கிறோம் மூன்றரை லட்ச ரூபா இல்லை, மிளகுலேருந்து எனக்கு ரெண்டு லட்ச ரூபா வருதுன்னா கூட உங்களுக்கு பராமரிப்பு செலவு பூரா மிளகு பார்த்துக்கிடுச்சுன்னா உங்களுக்கு பாக்கு மரத்தினுடைய லாபம் நிகர லாபமாக வந்து நிற்கும். அப்போ இது எப்படி நடக்கும்? ஓர் பயிர் சாகுபடி முறை இல்லாமல் பல பயிர் சாகுபடி, அடுக்குமுறை சாகுபடிலாம் இது வந்து சக்ஸஸாக நடக்கும். இது ஏன் மண்ணில் வருமா, ஏன் தோட்டத்தில் வருமா? நாம சொல்கிறோம் திண்டுக்கல் மாவட்டத்தில் தொடங்கி கோயம்புத்தூர், பொள்ளாச்சியிலேருந்து ஈரோடு, பவானி, சத்தியமங்கலம், இப்போ கடைசியாக சேலம் மாவட்டத்தில் இப்போ வந்து நம்ம வந்து பாக்கு மரத்துக்குள்ள எப்படி சாகுபடி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். அப்போது மிளகு சாகுபடிங்கிறது ஒரு இடத்துல மட்டும்தான் வரும், ஹில் ஸ்டேஷனில் மட்டும் வரும் அப்படிங்கிறது இல்லை. மிளகு சாகுபடி ஏற்ற மாதிரியான சூழலியல் இருந்தால் அறுபது விழுக்காடு நிழலும் நாற்பது விழுக்காடு வெளிச்சம் இருந்தால் தொடர்ச்சியாக வந்து நாம் வந்து மிளகு சாகுபடியை நோக்கி பயணப்பட முடியும். இதுபோல் வீரிய நாட்டுகள் வேணுங்கிற விவசாயிகள் நேரடியாக வந்து உங்கள் களத்தை ஆய்வு செய்து உங்கள் மண்ணுக்கு வருமா அப்படிங்கிற பரிசோதனை பண்ணி உங்கள் மண்ணுக்கு வரும் அப்படிங்கிற பட்சத்தில் தமிழ்நாடு முழுவதும் இலவசமாக டெலிவரி கொடுத்து, தமிழ்நாடு முழுவதும் ஒரு ஓராண்டுக்கு இலவசமாக ஆலோசனை கொடுத்து, மேற்கொண்டு உங்களுக்கு அதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் அதை வந்து நிவர்த்தி பண்ணி கொடுத்து, உங்களுக்கு பத்து விழுக்காடு நாட்டுகள் இலவசமாக கொடுத்து இவ்வளவு செய்யறது காரணம் அதாவது டிமாண்ட் அண்ட் கல்டிவேஷன், தேவை, அதாவது உற்பத்தி. முதல்ல உற்பத்தி செய்கிறதுக்கு முன்னாடி சந்தையில் என்ன தேவைங்கிறத பாருங்கள். தேவை, தேவைக்கேற்ற உற்பத்தி, உற்பத்திக்கேற்ற சந்தை. அப்போது இந்த டிமாண்ட் அண்ட் கல்டிவேஷனை உழவி வந்து செயல்படுத்திக்கிட்டு இருக்கு. இது போல் வீரிய நாட்டுகள் வேணுங்கிற விவசாயிகள் நிச்சயமாக வந்து உழவி வந்து தொடர்பு கொள்ளுங்கள். உழவி என்றும் உங்களோடு பயணிக்கும். நன்றி, வணக்கம்.